சார், இப்போ பார்த்தீங்கன்னா 4805 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டு மனை பார்க்குறோங்க சார். அது பார்த்தீங்கன்னா ரீசேலுக்கு வந்திருக்கு. நம்ம அந்த பிளாட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3வது கிலோமீட்டரில் நமக்கு கல்யாண சத்திரம், petrol bunk, higher secondary school, English medium higher secondary school இருக்குது. பார்த்தீங்கன்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா காலேஜும் இருக்குது. இந்த பிளாட்லேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் இருக்குது சார். வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 4805 ஸ்கொயர் ஃபீட்டு சார் இடம் ரீசேலுக்கு வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து அப்ரூவ்டு லேஅவுட்டு தான். 2011இல் போட்ட லேஅவுட்டு இது. நல்லா ரோடு மேலேயே இருக்குது. நல்லா ரெட் சாயில் பண்ணி அப்படியே நம்ம ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கூட செட் பண்ணிக்கலாம் சார். அந்த 10 சென்ட் இடமா வருது அது. பார்த்தீங்கன்னா சைட்டாண்டியே காலேஜு, ஹையர் செகண்டரி ஸ்கூலு, கல்யாண சத்திரம், பெட்ரோல் பங்கு எல்லா வசதியும் இருக்குது சார் நம்ம சைட்டில். அதை பற்றி பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு வந்துடுது. பஸ் வசதி 24 ஹவர்ஸு பஸ் வசதியும் இருக்குது சார் நம்ம இடத்துக்கு. இப்போ நம்ம அந்த பிளாட்டை பார்க்க போகிறோம் சார். கருவேப்பூண்டி வில்லேஜ், கருவேப்பூண்டியில் தான் இருக்குது அந்த பிளாட்டு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வில்லேஜுங்க இருக்குது. எல்லாமே வந்து பக்கத்துலேயே வீடுங்க எல்லாமே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறதுக்கும் வசதியாக இருக்கும் சார் இந்த சைட்டு. சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிளாட்டு ரீசேலுக்கு வந்திருக்கு சார். நமக்கு இந்த ரோடு மேலேயே தான். இது பார்த்தீங்கன்னா கருவேப்பூண்டி மடம் போகிற ரூட்டு. கருவேப்பூண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டரில் நமக்கு இந்த பிளாட் வந்துடுது சார். இந்த ஆட்டு கோட்டாக போட்டிருக்காங்க. இது வந்து பிளாட் ரோடு, உள் ரோடு. அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. 4805 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது சார். இது இந்த பிளாட்டு வந்து 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க 2 பிளாட்டும். இதோட வருது சார் நமக்கு பிளாட்டு, 2 பிளாட்டு. இந்த ஆட்டு கொட்டாகியே தான் பிளாட்டு.
உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ஒரு 10வது கிலோமீட்டரில் வந்தது சார். காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 20வது கிலோமீட்ரு, தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70வது கிலோமீட்டர் வருது சார். இது கண்ணாண்ட பார்த்தீங்கன்னா மடன்ற ஒரு வில்லேஜ். எல்லாம் மெத்த வீடுங்களாம் கட்டிருக்காங்க. எல்லாம் நாயுடு சமுதாயம் தான் சார். பிளாட்டு வாங்கி வைக்கலாம் சார். 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார் ரெண்டு பிளாட்டுமே. பிளாட்டு ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 4805 ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது சார் இந்த ஆட்டுக்கொட்டாய்க்கு. இந்த ரோடு ஃப்ரண்டேஜும் இருக்குது, இந்த ரோடும் ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். ரெண்டு ரோடு ஃப்ரண்டேஜ் இந்த பிளாட்டுக்கு.